அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பெரும்பாலும் தொழில்நுட்ப துறையில் மாற்றுத்திறனாளிகள் பணி செய்வது அரிதாகவே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக செவி மற்றும் பேச்சு மாற்றுத்திறனாளிகள் இந்த துறைகளை தேர்ந்தெடுப்பதே இல்லை. ஒரு சிலர் கம்ப்யூட்டர் சார்ந்த படிப்புகளை படித்திருந்தாலும் அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்குவதற்கு தொழில்நுட்ப நிறுவனங்கள் தயக்கம் காட்டி வருகிறது. இந்த செயல்முறையை மாற்ற முடிவெடுத்த சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் பிசினஸ் கோ சொல்யூஷன் திருச்சியின் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த முப்பத்தி ஓரு கேட்கும் திறன் மற்றும் பேச்சு திறன் குறைந்த மாணவர்களுக்கு சாப்ட்வேர் துறை சார்ந்த பயிற்சிகளை எடுத்து வருகிறது. பயிற்சியின் போது மாணவர்கள் சாப்ட்வேர் துறை இயங்குவது குறித்து தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கும் செய்தி BCS நிறுவனத்தின் தலைவர் பிரகாஷ் பழனியின் காதுகளுக்கு. மேலும் அவர்களுக்கு விமான பயணத்தின் மீது விருப்பம் இருப்பதை தெரிந்து கொண்ட பிரகாஷ் பழனி மாணவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் முப்பத்தி ஒரு மாணவர்களுக்கும் ஆறு பேராசிரியர்களுக்கும் சென்னை அலுவலகத்தை பார்வையிட ஏற்பாடு செய்தார். மேலும் மாணவர்களின் ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு திருச்சி முதல் சென்னை வரையிலான பயணத்தை முதல் விமான பயண அனுபவமாக அவர்களுக்கு பிசினஸ் கோர் சொல்யூஷன் வழங்கியுள்ளது. திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஏழு புள்ளி முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு சென்னைக்கு எட்டு புள்ளி பத்து மணிக்கு மாணவர்கள் வந்திறங்கினர். முதல் விமான பயணம் முடிந்து சென்னை வந்த மாணவர்கள் பரவசத்தின் உச்சத்தில் இருந்தனர். மேலும் இந்த பயணம் தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர்.
இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுனால ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாரும் அவங்கள கிராண்டாக இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. Thank you. First ஃப்ளைட்டில் வந்து போவேல எப்படி இருக்குன்றது தெரியாமல் பயந்து வர மாதிரி இருந்தது. இப்போ எப்படி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண பண்ண நிறைய விஷயத்துக்கான அந்த பயம் போக்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
ஹாப்பியாக வந்தவனுங்க இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாரும் பற்றி ஆரம்பிச்சாங்க.
சரி, என்னோட பேர் வந்து Prakash Palani, founder and C E O of Business Core Solutions. So இவங்கெல்லாம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியிலேருந்து, with people from you know காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாத ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க இவங்கெல்லாம் வந்து இப்போ இங்கே சென்னைக்கு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் to make them job ready. அதில் அது அந்த பார்ட்டில் வந்து அவங்க நான் அவங்கள விசிட் பண்ணேன் திருச்சியில். அப்போ விசிட் பண்ணும்போது அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் விசிட் வரணும், உங்கள் கம்பெனியை பார்க்கணுன்ட்டு, சென்னைக்கு வந்து பார்க்கணுன்ட்டு. ஸோ அதனால் எங்கள் டீம் வந்து இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுன்றதுனால இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பண்ணோம். ஃப்ளைட்டில் வந்து கூப்பிட்டு வந்து to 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 make two different things. ஒன்று வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கணுன்றதுக்காக. என்ன இன்ஸ்பிரேஷன்னா, இப்போ எல்லாரும் இந்த மாதிரி படிச்சுட்டு இவங்கெல்லாம் வந்து எல்லாரும் ஐடி உள்ள இவங்கெல்லாம் வந்து business you know bachelor of computer applications படிக்கிறாங்க, பிசிஏ படிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காது கேட்காத வாய் பேசாதவங்க பிசிஏ படிக்கிறாங்கன்றது எனக்கே வந்து பெரிய நியூஸாக தான் இருந்தது. ஸோ இந்த இது வந்து நிறைய பேருக்கு தெரியணும். அதனால தான் வந்து இவங்களை வந்து ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்தோம். அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுக்கணும். இங்கே வந்து இதை பார்த்து இவங்க வந்து ஒரு ஸ்டெப் மேலே போய் கண்டிப்பாக நான் ஐடி உள்ள வரணுன்ற அந்த எஃபர்ட்டை வந்து இவங்க போடணுன்றதுனால நாங்கள் வந்து இந்த ஒரு இதுவை வந்து பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது வந்து என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்னா, இப்போ நாங்கள் ஒரு ஐடி கம்பெனியாக இருந்து எங்களால் வந்து இது பண்ண முடியுது, எங்களால் சிலருக்கு வந்து ஏற்கனவே வேலை வாய்ப்பு கொடுக்க முடிஞ்சுது. இந்த மாதிரி இவங்களுக்கு நிறைய பேர் வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்ற அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணணும். அந்த அவேர்னஸ் வந்து ஏன்னா இவங்க இவங்களால சில வேலைகளை வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். ஐடியில் இவங்களால பண்ண முடியாத வேலைன்னு சில இருக்குது, பண்ண முடியுன்ற வேலை வந்து சில இருக்குது. அதை வந்து மற்றவங்க வந்து இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். சின்ன கம்பெனிலேருந்து பெரிய கம்பெனி வந்து வரைக்கும் வந்து இவங்கள இவங்கள வந்து அவங்க வந்து ஆன்போர்ட் பண்ணி பண்ணணுன்றதுனால அந்த ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த ஒரு காரணத்துக்காகவும் தான் வந்து இவங்களை கூப்பிட்டு வந்தோம்.
பின்னர் அவர்கள் பேருந்து மூலம் பிசினஸ் கோ சொல்யூஷன் தலைமை அலுவலகத்திற்கு அழைத்து வரப்பட்டன. அங்கு அவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. பின்னர் BCS ட்ரைனிங் அகாடமி இரண்டாம் பயிற்சி வகுப்புகளின் தொடக்க விழாவில் கலந்து கொண்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் பேசிய BCS நிறுவனத்தை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் BCS நிறுவனம் குறித்தும் மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான கடமைகள் குறித்தும் எடுத்துரைத்தனர். மேலும் இந்த திட்டம் மாணவர்களின் தன்னம்பிக்கையை ஊக்குவிப்பதற்கு மட்டுமன்றி இது போன்ற மாணவர்களுக்கும் IT துறை மற்றும் தொழில்நுட்ப துறையில் வேலை வாய்ப்புகளை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டுள்ளது என்று BCS நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
எப்பயுமே limitations won't define you. புரிஞ்சுக்கோங்க, limitations won't define you. குறைபாடு ஒரு தடையாக இருக்காது எப்பயுமே. Your determination will define you. Your determination will define you.
நான் என்னென்ன கற்றுக்கணும் அது want to give it back to society. உங்களுக்கு எல்லாருக்கும் திருப்பி கொடுக்கணும். அந்த பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம பிரகாஷ் வந்து BCS இந்த மாதிரி அகாடமி வச்சு இந்த மாதிரி பண்ணதுக்கு இன்னும் நல்ல வாய்ப்பு இருக்குது எல்லாருக்கும்.
குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பேசிய BCS நிறுவனத்தின் நிறுவனர் திரு பிரகாஷ் பழனி இது போன்ற மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருவதில் பெருமை கொள்வதாக தெரிவித்தார். ஏற்கனவே இந்த நிறுவனத்தில் அரசு பள்ளியில் படிக்க பொருளாதாரத்தில் பின்தங்கிய இளைஞர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் தற்போது மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதில் BCS முனைப்பு காட்டி வருவதாக தெரிவித்தார்.
இப்போ பாபு பேசும்போது கன்சிஸ்டண்ட்டாக திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருந்தார், கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள், கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கன்ட்டு. ஸோ உங்களுக்கும் நான் சொல்கிறது வந்து எந்த விஷயம் பண்ணாலும் நல்லவா நல்லதாக பண்ணுங்கள், அதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப் இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி வேணால் இருந்திருக்கலாம், பட் இந்த மொமெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்குலாம் இருக்குது. இந்த மூணு மாதமோ இந்த நாலு மாதமோ இங்கே இருக்கவங்க கூடவே சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க. அதை வந்து எவ்வளோ ஒழுக்கமாகவும் கன்சிஸ்டண்ட்டாகவும் பண்ணுறீங்களோ அதில் தான் இருக்குது உங்களோட ரெஸ்ட் ஆஃப் the life. இதுக்கு மேலே நீங்கள் லீட் பண்ண போகிற லைஃபு இந்த மூணு மாதம் நாலு மாதத்தில் நீங்கள் பண்ண போகிற எஃபர்ட்டில் தான் இருக்குது.
திரு பிரகாஷ் பழனி பேசி முடித்ததும் மாணவர்கள் சைகை மொழியில் தங்களது நெகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த மாணவர்களுக்கு BCS தலைமை இடத்திலேயே மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அவர்கள் மீண்டும் திருச்சி திரும்புவதற்காக ஏசி வகுப்பில் ரயில் டிக்கெட்களை முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது.
Taste Daily. Taste the Daily.